அனைவருக்கும் வணக்கம். ஒரு மனிதனுக்கு அடையாளங்கிறது மிக அவசியம். ஒருவன் வந்து தேசத்தினால் அடையாளப்படுத்தப்படலாம், மொழியினால் அடையாளப்படுத்தப்படலாம், இனத்தினால் அடையாளப்படுத்தப்படலாம், தான் வந்து குடியினால் அடையாளப்படுத்தப்படலாம். ஆனா இது எதுவுமே இல்லாம ஒரு பட்டியலை வரையறுத்து அந்த பட்டியலால ஒருவர் ஒருவன் வந்து அடையாளப்படுத்தப்படுவது என்பது அவனது பிறப்புரிமையை வந்து கேள்விக்குறியாக்கும். ஆஹ் அதிலும் தொன்று தொட்ட காலம் முதல் வந்து நில மேலாண்மை, நீர் மேலாண்மையை உருவாக்கி வேளாண்மை செய்து வந்த தமிழ் சமூகத்தின் மூத்த குடியான ஏழு பிரிவுகளை கொண்ட தேவேந்திர குல வேளாளர்கள் அவர்களை ஒரு பட்டியல் சமூகத்தில் ஒடுக்குவது என்பது அவர்கள் வரலாற்றை மறைத்து உரிமையை பறிப்பது. இப்போ அவர்கள் வந்து இதை எதிர்த்து நீண்ட ஆண்டுகளாக போராடி வராங்க. இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டியலை நாங்க இருக்க மாட்டோம் அப்படின்னு பல ஆண்டுகளாக போராடி வர்றாங்க. இந்த போராட்டத்திற்கு வந்து ஆதரவு குரலா நாம் தமிழர் கட்சி வந்து பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் விடுதலை அப்படிங்கிற ஆஹ் கோரிக்கையை முன்வைத்து வருகின்ற ஆடி பதினேழு ஆகஸ்ட் இரண்டு சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு தேனி பங்களாமேட்டில் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் மிகப்பெரிய மாபெரும் பொதுக்கூட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. இந்த பொதுக்கூட்டத்துல வந்து நம்ம இனத்தவரின் உரிமை குரலுக்காக நம்ம அனைவரும் ஒன்று கூட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.